வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் தலைவர் தமிழறிவியார் அவர்கள் எழுதிய எங்கே போகிறோம் என்ற நூலை வெளியிடுகிறோம் இது ஜூனியர் விகடனில் வெளியாகி அரசியல் அரங்கில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்திய நூல் இதனை திரு சதீஷ் அவர்கள் ஆங்கிலத்தில் மிக அழகான நடையில் சிறப்பாக மொழிபெயர்த்திருக்கிறார்கள் இந்த நூலை வெளியிடுவதற்காக கல்லூரி காலம் தொட்டே தன்னை பொதுவாழ்வில் ஈடுபடுத்திக் கொண்டவரும் மிகப்பெரிய நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு மிக சிறப்பாக பணிபுரிந்தவரும் பாரதிய ஜனதா கட்சியின் பெரும் தலைவர்களின் தேசிய தலைவர்களின் நெஞ்சங்களில் தனி இடத்தை பெற்றிருப்பவரும் ஆகிய மேதக ஆளுநர் ஜார்கன் திருமிகு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை வெளியிடுமாறு பணிவுடன் வேண்டிக் கொள்கிறோம் இந்த முதல் பிரதியை பெறுவதற்காக மூத்த வழக்கறிஞரும் மிக பெரும் அரசியல் ஆளுமையும் பெற்றுக் கொள்ளுமாறு பணிவுடன் அழைக்கிறோம் ஐயா அவர்களுக்கு நன்றி மேதகு ஆளுநர் ஐயா அவர்களை உரையாற்றுமாறு பணிவன்புடன் வேண்டிக்கொள்கிறோம் வேண்டிக் கொள்கிறோம் அன்பாய் தந்தையின் அறிவாய் குருவின் ஒளியாய் தாயாய் தந்தையாய் குருவாய் தெய்வமாய் நாம் மனிதனமும் வழிபடுகின்ற சர்வ சக்தியும் தன்னகத்தை கொண்டிருக்கின்ற புனித பாரத அன்னையின் பொற்பாதங்களை முதற்கண் பணிந்து வணங்கி மோடி அவர்களை பற்றி செயல் வடிவத்தில் ஒரு மகத்தான நூலை வெளியிட்டிருக்கின்ற வாய்ப்பை எனக்கு முனைவர் கருநாகராஜன் அவர்களே நம்மோடும் ஒரு பேராசிரியர் நம்முடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய பேராசிரியர் கனக சபாபதி அவர்களே ஐநாவிலே சிறப்பாக பணியாற்றி அதன் பின்னும் சமுதாய பணியில் தன்னை தொடர்ந்து ஈடுபடுத்தி கொண்டு வருகின்ற அருமை சகோதரர் ஈரா கண்ணன் அவர்களே இங்கே அருமையான ஒரு புத்தகத்தை தந்து அமர்ந்திருக்கின்ற கவிஞர் வாசகி சீனிவாசம் அவர்களே சீனிவாசன் அவர்களே நன்றி உரையை ஆற்ற இருக்கின்ற சுரேஷ்குமார் அவர்களே எனக்கு முன்னாலே இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற பெரியவர்கள் தமிழகத்தினுடைய அரசியல் ஆய்வாளர்களில் தன்னிகரற்ற ஒருவர் உண்டு என்று சொன்னால் அது நம்முடைய பாசத்திரிய மூத்த வழக்கறிஞர் கேஎஸ்ஆர் ராதாகிருஷன்ஜி அவர்கள் தான் அரசியலை தமிழக அரசியலை இவ்வளவு உன்னிப்போடு ஆய்வு செய்கின்ற ஒரு வல்லமை அவருக்கே உரித்தானது அதே போல பண்புக்கு சொந்தக்காரராய் தமிழகத்திலே ஒரு அரசியல் இயக்கத்தை கண்டு அந்த அரசியல் இயக்கம் உள்ளாட்சி அமைப்புகளில் பீகாரிலே கூட வெற்றி கொடி நாட்டியது என்று சொன்னால் அந்த இயக்கத்தை கண்டவர் நம்முடைய எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகத்தினுடைய நிறுவனரும் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினருமான வேந்தர் என்று சொன்னாலே நினைவுக்கு வருகின்ற பாரிவேந்தர் அவர்கள் தான் தமிழகத்தினுடைய வரலாற்றில் முன்னேற்றத்தில் காமராஜருடைய பெயர் இல்லாமல் ஒரு வரலாறு எப்பொழுதும் இருக்க முடியாது அதுபோல நம்மால் அன்போடு என்றைக்கும் பாலும் காமராஜர் என்று அழைக்கப்படுகின்ற தன்னுடைய அமைச்சராக இருந்த நேரத்தில் தமிழகத்திற்கென்று அற்புதமான திட்டங்களை கொண்டு வந்த பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே பெயர் பண்பிற்கும் பாசத்திற்கும் எளிமைக்கும் அவர் காமராஜனுடைய தொண்டராய் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் சிறிது குறையாமல் அதை அப்படியே தன்னுடைய வாழ்நாளிலும் பின்பற்றி எல்லாவற்றிற்கும் மேலாக மத்திய அமைச்சராய் தமிழகத்திற்கு அரும்பணி ஆற்றிய ராஜ்யசபாவின் உறுப்பினர் பாசத்திற்கு உடன்பிறவா சகோதரர் ஜி கே வாசன்ஜி அவர்களே நான் சொன்னால் அது தற்பெருமையாக இருக்கும் ஆகவே தமிழறிவி மனிதனுடைய மொழியிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அருமை சகோதரர் அண்ணாமலை அவர்களே வாழ்க்கை பயணத்தில் தடம் மாறாமல் சிறிது கூட பிசுகாமல் நேர்கோட்டிலேயே பயணிப்பது என்பது மிக மிக கடினம் என்பது எல்லோருக்கும் தெரியும் அதிலே ஒரு சிலர் தான் அந்த நேர்கோட்டிலே பயணிக்க முடியும் அந்த நேர்கோட்டில் வலுவாமல் பிறளாமல் என்றைக்கும் பயணிக்கின்ற என் அடிமைக்கும் பாசத்திற்கும் உரிய இந்த விழாவினுடைய நாயகன் ஐயா தமிழரிய மணியஞ்சி அவர்களே சகோதரர்களே சகோதரிகளே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை குறித்தாக்கி இன்றைக்கு இருக்கின்ற மாடலுக்கு ஒரு மாற்று மாடல் என்று சொன்னால் அது தேசிய மாடல் தான் அந்த தேசிய மாடல் என்பது தமிழகத்தை பொறுத்தளவில் காமராஜர் மாடல் தான் தமிழகத்தினுடைய தேசிய மாடலாக இருக்க முடியும் எத்தனை அணைகள் எத்தனை பள்ளிகள் எத்தனை கல்லூரிகள் படிக்காத சமுதாயமாக இருந்த தமிழ் சமுதாயத்தை பசியோடு படிக்க வேண்டாம் என்று மதிய உணவோடு சேர்த்து படிக்க வைத்த பெருமை ஒரே ஒரு தலைவனுக்கு தான் உண்டு அது தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தான் ஆனால் அப்படி அற்புதமான தேசியம் ஏன் தமிழ் மண்ணிலே தோற்று போனது என்று சொன்னால் நான் பார்க்கிறேன் எத்தனையோ பேர் தமிழிலே மிக அழகாக அற்புதமாக பேசுகின்றவர்களை தமிழகம் பெற்றிருக்கிறது ஆனால் அதில் ஒரு துரதிருஷ்டம் என்னவென்று சொன்னால் சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தமில்லாத இல்லாத தலைவர்களைத்தான் நாம் பெற்றிருந்தோம் அதில் ஒரு விதிவிலக்கு தான் தமிழையே அறுதியாக கொட்டுகின்ற தமிழறிவி மணியனை போன்றவர்கள் அதற்கு ஒரு மாற்று வேண்டும் என்று சொன்னால் அவன் தேசிய பார்வை கொண்டவனாக இருக்க வேண்டும் இன்றைக்கு திராவிட மாடல் என்னுடைய வெற்றி எங்கே துவங்கியது என்று சொன்னால் தேசிய தலைவர்களை எல்லாம் ஒரு ஜாதிக்குள் அடைத்தார்கள் அதிலே இருந்துதான் அவர்களுடைய வெற்றி துவங்குகிறோம் நான் நினைத்து பார்க்கிறேன் கவிஞர் காமராஜரை பற்றி சொல்லுகிறார் முக்கால் சட்டைக்கும் தனி மனது சுவருக்குள் ஒரு சுவரை எழுப்பிக் கொண்டவன் அப்படி இல்லாலும் இல்லால் இல்லை என்ற ஏக்கமும் இல்லான் என்கின்றான் தான் ஒரு மனைவி கொள்ளவில்லையே என்கின்ற ஏக்கம் கூட இல்லாதவன் காதலையே அரசியலுக்காக சமர்ப்பித்து விட்ட கங்கை அவன் பழனிமலை ஆண்டி கையில் கூட ஓடு இருக்கிறது உன்னிடம் அது கூட இல்லையே என்று கவினன் காமராஜரை பற்றி அவருடைய வாழ்க்கையை சில வரிகளில் சுருக்கி சொல்கிறான் நமக்கு அப்படி சுருக்கி சொன்ன கவினன் நாடாரா என்றால் இல்லை அவன் நாட்டுக்கோட்டை செட்டியார் கண்ணதாசன் ஆனால் திராவிடம் எப்படி இந்த மண்ணிலே வெற்றி பெற்றது என்றால் காமராஜரை நாடாண்டவரை நாடார் என்று சொன்னார்கள் முத்துராமலிங்க ஐயா அவர்களை தேவர் என்று சொன்னார்கள் தன்னுயிர் வந்த இமானு வேலை தேவேந்திரகுல வேளாளர் என்று அடக்கினார்கள் வரலாற்று நாயனையெல்லாம் எல்லாம் கொண்டோம் என்று சொன்னால் வீரபாண்டிய கட்டபொம்மனை நாயக்கருக்கு சொந்தமாக்கினார்கள் அழகு முத்துக்கோனாக இருக்கலாம் பெரும்பலகு முத்தரையராக இருக்கலாம் தீரன் சின்னமலையாக இருக்கலாம் புலித்தேவனாக இருக்கலாம் ஒண்டி வீரனாக இருக்கலாம் பண்டார வணிகனாக இருக்கலாம் இவர்கள் எல்லாம் தேசத்திற்காக உழைத்தவர்கள் ிய நோக்கில் ஆங்கிலேய பேரரசை எழுத்து போராடியவர்கள் அவர்களுக்கு சிறைக்குள்ளாக அவர்கள் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் தலைவர்களுடைய மகத்தான தியாகத்தை எல்லாம் தமிழக மக்களிடத்தில் எடுத்துச் செல்கின்றோமோ அன்றைக்குத்தான் தேசியம் இந்த மண்ணிலே மலர முடியும் இது யதார்த்தமான உண்மை அவரா அவந்த ஜாதி அதனால் மற்றவர்கள் அவரை கொண்டாடுவதில்லை பின்பு எப்படி தேசியம் மீண்டும் வளரும் காமராஜரையே நாடாகி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இரண்டு பிரதமர்களை இந்திய தேசத்திற்காக உருவாக்கிய மகத்தான தலைவன் தன்னை நாடி அந்த பிரதமர் மந்திரி பதவி வந்த கூட தனக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு பிறரை அமர்த்திய அழகு பார்த்தவன் அவனை ஒரு ஜாதிக்குள்ளாக அடக்கலாமா அங்கேதான் தேசியம் தமிழ் மண்ணிலே தோற்றுக் கொண்டிருக்கிறது சகோதரர்களே இதை நாம் என்றைக்கு உடைத்தெடுக்கின்றோமோ அண்ணாமலை அவர்கள் சொன்னார்களே இந்த ஜன்னலை உடைத்தெரிகின்ற ஜன்னலுக்கு வெளியே என்கின்ற புத்தகத்தை என்னை வெளியிட வைத்தார்களோ என்று கேட்டார்களே ஆம் நான் கூட இரண்டு நாட்களுக்கு முன்பாக அல்லது நேற்றைக்கு என்று நினைக்கின்றேன் நான் பார்த்தேன் தேசியத்துக்கு எதிராக இருப்பது ஜாதி முன்வைத்து தேசிய தலைவர்களை ஜாதிக்குள்ளாக அடக்குவதுதான் அந்த வகையில் உங்களுடைய கருத்தை நீங்கள் சொல்லி இருந்தீர்கள் தமிழரின் மனியனை விட மிக அழகாக மதவாதத்தை யாராலும் எடுத்து வைக்க முடியாது தமிழரின் மணியன் அவர்கள் மிக அழகாக சொன்னார்கள் சபை கூடுகிறது யாருக்கு வாக்களிப்போம் என்று முடிவெடுக்கிறார்கள் வாக்களிக்கிறார்கள் யார் என்ன செய்தார்கள் என்று பார்த்து வாக்களிக்கவில்லை யார் எந்த மதத்தை சார்ந்தவர்கள் என்று பார்த்து வாக்களித்தார்கள் அதுதான் உண்மையான மதவாதம் இது பாராட்டு வழங்குகின்ற மண்ணாக நம்முடைய தமிழ் மண் மாறி நிற்கிறதே அது காந்தியை கொலை செய்தவர்களாக இருந்தாலும் கோயம்புத்தூரில் வெடிகுண்டுகளாலே துளைத்தெடுத்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் அரவணைக்கின்ற ஒரு போக்கு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் அது சாத்தியம் இது அரசியல் அல்ல நான் சொல்வதெல்லாம் நல்லவை நடந்தேற வேண்டும் நல்லவை அரங்கேற வேண்டும் நல்லவர்கள் எல்லாம் வெளியிருந்து பார்ப்பதும் மற்றவர்கள் எல்லாம் நாடாளுவதும் என்கின்ற நிலையை மாற்றி காட்டியாக வேண்டும் ஒரு மகத்தான யுக புரட்சியை நாம் இந்த மண்ணிலே தோற்றுவித்தாக வேண்டும் ஜனநாயகம் என்பது தமிழகத்தை பொறுத்தளவில் பணநாயகமாக இருக்கிறது தமிழறி மனிதனவர்கள் ஜூனியர் விகடனிலே தொடர்ந்து எழுதி கொண்டு வந்ததெல்லாம் இன்றைக்கு புத்தகமாக வெளியிடப்பட்டிருக்கிறது பாலிடிக்ஸ் அண்ட் சொசைட்டி அற்புதமான தலைப்பிலே கோவாடிசை பற்றி சொன்னார்கள் நான் ஒன்றிலே மிக தெளிவாக இருக்கிறேன் நாம் எங்கே போய் முடிக்கப் போகிறோம் என்பதிலே தெளிவு அது தர்மத்தை ஒத்ததாக மட்டும்தான் இருக்கும் ஆனால் இன்றைக்கு எங்கே போய் கொண்டிருக்கிறோம் என்பது மட்டும்தான் வேதனைக்குரியதாக இருக்கிறது அதை மாற்றிக் வேண்டும் அதுல பல்வேறு தலைப்புகளில் மிக அற்புதமாக தமிழர் மணியன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள் அதில் ஒன்று ஒன்று வருகிறோம் ஒரு தலைமுறையே மது என்றால் என்ன என்று தெரியாத அளவிற்கு காமராஜர் அவர்கள் தமிழக மக்களை வார்த்தெடுத்தார்கள் ஆனால் இன்றைக்கு மது விற்பனை பல ஆயிரம் கோடியை முப்பதாயிரம் கோடியை தாண்டி ஓடிக்கொண்டிருக்கிறது அமைச்சர் அவர்களுடைய அற்புதமான அந்த வியாபார யுக்தி தான் என்னை மேலும் வேதனையிலே ஆழ்த்தியது இரண்டு பேர் சேர்ந்து ஒரு வாங்கி நாங்களே டெட்ரா குறைந்த அளவிலே கூட இருந்தாலும் முப்பது ரூபாய் இருந்தாலும் நீங்கள் சாப்பிட்டு விட்டு போங்கள் என்று சொல்கின்ற அமைச்சரை நாம் முதன்முறையாக பார்க்கிறோம் இதுவர்களாம் மதுவை ஒழிக்கப் போகிறார்கள் முப்பதாயிரம் கோடியை மத்திய அரசு தந்தாலும் கூட இவர்கள் மதுவை ஒழிக்க மாட்டார்கள் ஏன் தெரியுமா வெள்ளம் வந்தால் கூப்பாடு போடுகிறவன் மாலை வந்தால் அந்த குடிபோதையிலே தன்னுடைய சுயநினைவை நினைவை மறந்து விட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மது விற்பனை இவ்வளவு தூரம் தமிழகத்தில் எடுத்துச் செல்லப்படுகிறது சகோதரர்களே இந்தியாவிலேயே மிக அதிகமாக மது விற்பனை செய்கின்ற மாநிலமாக நாம் சாதனை உழைத்துக் கொண்டிருக்கிறோம் பின் எப்படி நம்முடைய அறிவு மழுங்காமல் இருக்க முடியும் எதையும் தட்டி கேட்கின்ற தமிழனுடைய வீர குணம் இன்றைக்கு மதுவிற்கு அடிமையாக கிடக்கிறது முப்பதாயிரம் கோடி அல்ல நாற்பதாயிரம் கோடி தந்தாலும் இந்த சாராய ஆலை அதிபர்களாக இருக்கின்ற இவர்கள் ஒருபோதும் பூரண மது விலக்கை தமிழகத்தில் கொண்டு வரவே மாட்டார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அதனால் தான் நான் அடிக்கடி சொல்வேன் யார் என்ன சொன்னார்கள் என்று பார்த்து நாம் ஆதரித்தது போதும் யார் என்ன செய்தார்கள் என்று பார்த்து நாம் ஆதரிக்க வேண்டும் அதுவே ஒரு யுவ புரட்சியை இந்த மண்ணிலே தோற்றுவிக்கும் அதற்கு நாம் அனைவரும் அயனாவது பாடுபட வேண்டும் என்று கூறி இப்படி மக்களிடத்திலே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக வருகை புரிந்து என் எதிரிலே அமர்ந்திருக்கின்ற அருமை சகோதரர்கள் சம்பத் அவர்களே குக்ளக் ரமேஷ் அவர்களே கவிஞர் முத்துலிங்கம் அவர்களே மேலாள் சட்டமன்ற உறுப்பினர் விடியல் சேகர் அவர்களே அனைவரும் ஒருங்கிணைந்து பாடுபடுவோம் நிச்சயமாக மகத்தான மாற்றத்தை இந்த மண்ணில உருவாக்க முடியும் அதில் மணியினுடைய பங்கு மகத்தானதாக இருக்கும் தலைவர் வாசஞ்சி அவர்களும் நம்முடைய அலைமைச் பாரிவேந்தர் அவர்களும் ராதாகிருஷ்ணன் கேஎஸ்ஆர் அவர்களும் அண்ணாமலையை மிகப்பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக கொண்டு மகத்தான பணியாற்றுகிற பொழுது மிகப்பெரிய புரட்சி இந்த தமிழ் மண்ணிலே தோன்றும் அதற்கான விதையாக நான் இந்த நியூ வெளியீட்டு விழாவை பார்க்கிறேன் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன் நன்றி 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 வணக்கம் சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கே ஆர் வாய்ஸ் சேனலோடு நன்றி வணக்கம் கே ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள் நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்